This video is sponsored by SBO Digital Marketing. இது ஒரு online part time job. House wifes, school, college students யார் வேணாலும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்ததை நினைவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத் திருவிழா அன்று மலை மீது மகா தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். இவ்வாறு தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் நம் வீடுகளில் தீபமானது ஏற்றப்படுகின்றது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்த உடனேயே முக்தியை அருளும் ஆன்மீக தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை. இங்குள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் நடைபெறும் மிக முக்கியமான விழாக்களில் முதன்மையானது கார்த்திகை மாத நடைபெறும் கார்த்திகை திருவிழா ஆகும். இந்நாளில் கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் கொண்ட அண்ணாமலையான் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் அன்றைய தினம் கிரிவலம் வருவது முக்தியை தரும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் தீபத் திருவிழா நடத்தப்படுவதற்கு புராணங்களில் பல கதைகள் சொல்லப்படுகின்றன. புராண கதைகளின்படி சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சியளித்த திருநாள் திருக்கார்த்திகை தீபத் திருநாளாகும். அதேபோல் அடி முடி காண முடியாத அண்ணாமலையாராக லிங்கோத்பவ மூர்த்தியாக சிவபெருமான் வெளிப்பட்டதும் இதே நாளில்தான். சிவபெருமானை எப்போதும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தவம் செய்து கிரிவலம் வந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் 8 இடங்களில் ஜோதி வடிவம் உள்ளிட்ட 8 விதமான ரூபங்களில் திருக்காட்சி அளித்ததும், தனது உடலில் சரிபாதியை அம்பிகைக்கு அளித்ததும், அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்ததும் திருக்கார்த்திகை தீபத் திருநாளில்தான். பல்வேறு சிறப்புகளை கொண்ட கார்த்திகை தீபத் திருநாள் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அன்று நம் திருவண்ணாமலை மலையில் தீபம் ஏற்றிய பிறகு நம் வீட்டில் அனைவரும் நமக்கு ஏற்றவாறு தீபங்களை ஏற்றுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடும்போது நம் வேண்டுதல் முழுமையாக நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் அவர் மனமுருகி நமக்கு சிவன் பார்வதி ஒன்றிணைந்த அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் எடுத்த நாளாக இருப்பதால் நம் வேண்டுதலை அவர் மிகவும் நிறைவேற்றுவார்.
இந்நாளில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நம் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகின்றது. கார்த்திகை மாதம் முழுவதும் ஒரு சிலர் தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். அல்லது இந்த 3 நாட்கள் மட்டுமாவது நம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்ததாகும்.